மாம்பழப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 78-வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றியம் மாம்பழப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 78-வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருளரசன் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து விழாவிற்கு தலைமை தாங்கினார்.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு வணிக நிறுவனமாக வந்து மெல்ல மெல்ல தங்களுடைய தொழிலாளர் கொள்கையை பயன்படுத்தி நாட்டில் வந்து 70 நூற்றாண்டுகள் நம்மளுடைய வேளாண்மையும் நம்ம ஒரு 50 வருஷம் ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்பா அம்மா படுற கஷ்டம் வந்து அன்னைக்கு இருக்கிற மாணவர்களுக்கு தெரியல.
சுதந்திர தின விழாவில் சாரண ஆசிரியருடன் விளையாட்டு ஆசிரியர்கள் மற்றும் தமிழ் ஆசிரியர்கள் விழா ஏற்பாட்டினை செய்தனர். மேலும் 1976, 1977ஆம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் பர்குணன், ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் குமார், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், வார்டு உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர்.
அதுல குறிப்பா பார்த்தோம்னா காந்தியும் நாட்டு மக்கள்லாம் கொஞ்சம் வெளியில தெரிஞ்ச மகாத்மா காந்தின்னு சொல்றதுக்கான காரணங்கள் ரெண்டு விதமா இருக்கு. மகாத்மா காந்தி கூட ஒரே அணியில இருந்தவர் தான் வேறுபாடு ஒரு கட்டத்துல வருது. ரெண்டு பேரும் ஒரே போராட்டத்துக்கு தான் ஆரம்பிச்சாங்க.
உதவி தலைமை ஆசிரியர் தினகரன் வரவேற்புரை வழங்கினார் மற்றும் ஆசிரியர்கள் ராஜ்குமார், ஏழுமலை, மாலா ஆகியோர் சுதந்திர தின விழா சிறப்புரை ஆற்றினர்.
எல்லாருக்கும் இந்தியா விடுதலை பெறணும்ன்ற ஒரு ஒற்றை கோரிக்கையோட தான் எல்லாம் முன்னெடுத்தாங்க. யாரு அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எனக்கு எதிரி இல்லை, அந்த எண்ணம் தான் எனக்கு எதிரி இல்லை.
ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் 78வது சுதந்திர தின விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்தனர்.
நல்லா உற்று நோக்கணும் மாணவர்களை, நல்லா கவனிங்க இந்த இடத்துல. எனக்கு ஆங்கிலேயர்கள்லாம் எதிரி அல்ல, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணத்தை மட்டும்தான்.
மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழாவின் இறுதியின் சுதந்திர தின கொண்டாடப்படுவதன் நோக்கம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டு சென்ற கல்வியாண்டில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களுக்கு முன்னாள் பள்ளி மாணவர்கள் சார்பாக ஊக்கப்பரிசு வழங்கப்பட்டது.
ஒழுக்கத்துக்கும் கல்விக்கும் மிக உறுதுணையாக இருக்கிற அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நமது பள்ளி மேலாண் குழு உறுப்பினர் அனைத்து சான்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
பட்டதாரி உதவி தலைமை ஆசிரியை இளவரசி அவர்கள் நன்றி உரை வழங்கினார்.
இந்த நிகழ்வுடைய மிக முக்கிய நிகழ்வாக சிறப்பாக பிடித்த மாணவர்களுக்கு பரிசு வழங்க உள்ளது.
இறுதியாக இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
அந்த மாணவர்களையும் அவர்களுடைய பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ. தண்டபாணி, மாம்பழப்பட்டு.
நமது பள்ளி ஆசிரியர்கள்.
Yeah.